400 பெண்களை விலை மாதரம் மாற்றி மங்கள விலாசன் வச்சுட்டு வந்து மிகப்பெரிய அயோக்கியத்தனம் பண்ணதே அந்த ஆட்சி காலத்தில் தான். அது தெரியுமா உங்களுக்கு?
இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரஞ்சித் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, நம்ம பா ரஞ்சித்து மங்கள விலாஸ் அப்படிங்கிற இதில் விலை மாது தொழிலை வந்து சோழன் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். இது யார் எழுதிய கதை? ஏன்னா சைவத்தை வந்து வைணவம் தாக்கியிருக்கு, அது யூதர்களுடைய திருட்டுத்தனம். இன்னும் இந்த யூத பயிலோ எழுதின கதையெல்லாம் நாங்கள் நம்பிக்கிட்டு இருப்போம்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். யார் இந்த பயிலோ வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. முதல்ல அவர் சிவத்தை வழிபடுறவர். யார்? சோழன் வந்து. முதல்ல சிவம்னாவே அறம் தான். அதனால தான் அவருடைய ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி அப்படின்னு போனோம். சிவம்னா அறம். அறத்திறங்களுக்கும் நீ அண்டமின் திசைக்கும் நீ திறத்திறங்களுக்கும் நீ தேடுவார்கள் சிந்தை நீ உறக்கம் நீ உணர்வும் நீ உட்கலந்த சோதி நீ மறக்குநாதன் என்கலம் மறப்பினும் குடிகொலை. அப்போ சிவம்னா மங்களம், அறம் இப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து பொருள் கொள்ளும். இப்போ அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து விலைமாது தொழிலை வந்து அவர் நடத்திருப்பார்? கண்டிப்பாக நடத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கும் நான் சிவன் கோயிலுக்கு சிவராத்திரி அன்னைக்கு பாடல் நிகழ்ச்சி ஆடல் நிகழ்ச்சி போகும்போது பரதக்கலைங்கிற அந்த விஷயங்களை வச்சு தான் இது பண்ணுறாங்க. இன்னும் நிறைய இடத்துல வந்து மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் அப்படின்னு இருக்கும். சரி, இந்த விலை மாது தொழிலை வந்து யார் கொண்டுட்டு வந்ததுங்கிறதையும் சொல்கிறேன். இன்றைக்கு சினிமா துறையில் அனுஷ்காவை 2 பீஸில் விட்றவன் யாருன்ட்டு யோசி. 2 பீஸில் விட்றவன் யாருன்னு யோசி. தேவயானியை நிர்வாண படம் எடுத்தவன் யாருன்னு யோசி. இன்னைக்கு பிரிஹிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகையை ஒரு தெலுங்கன் பார்த்திபன் வந்து அம்மனமாக வச்சு படம் எடுக்கிறான். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, யார் அன்றைய காலத்தில் விலை மாது தொழிலை கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி இதை சொல்கிறேன். பார்த்திபன் தெலுங்கன் தானே, ஏன் ஒரு பெண்ணை வந்து அம்மனமாக வச்சு படம் எடுக்கிறான்? எதுக்கு இது சொல்கிறேன்னா, விலை மாது தொழில் யார் மூலமாக இங்கே வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்னும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க எழுதுகிற புத்தகம், இவங்க இது பண்ணுறதெல்லாம் வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த தலித்து இவன் சொல்கிறான் பாருங்க, இவன் படத்தில் எப்படி வசனம் வச்சிருக்கான் பாருங்க, மேட்டரை முடிச்சு விட்டு நாய் மாதிரி சுத்துவாழுவா. இதுலேருந்தே தெரியுது யாரை அன்றைய காலத்தில் வந்து விலை மாது தொழிலை கொண்டுட்டு வந்திருப்பா அப்படிங்கிறது. எதுக்கு இந்த தெலுங்கு இனத்தை வந்து அவர் அடித்தார் இது பண்ணார் அப்படின்னா, இந்த யூதர்களும் இந்த தெலுங்கு இனமும் சேர்ந்து விலை மாது தொழிலை ஆதரிச்சாங்க. இன்றைக்கும் சுந்தரவழி பேச்சிலேருந்து எல்லாமே நம்ம பார்த்தாவே தெரியும், பாண்டேஜி அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே பேசுறது முத கொண்டு நமக்கு தெரியும். பாலியல் தொழில் ஆதி தொழில்னு சொல்லிட்டு அவங்க தான் ஆதரிச்சாங்களே தவிர இங்கே உள்ளவங்க வந்து மூவேந்தர் ஆட்சி முறையில் அதை எதிர்த்தாங்க. சேரன், சோழன், பாண்டியன். புரிஞ்சுச்சிங்களா? வரலாறை வந்து இவங்க இஷ்டத்துக்கு திருச்சி எழுதுனா எல்லாமே வந்து வரலாறு ஆகிடும் அப்படிங்கிறது ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க. எப்போ உங்களோட தேகத்தினோட மெய்யியலை வந்து ஆய்வு பண்ணுறீங்களோ அன்றைக்கி தமிழோட விஷயங்களை வந்து தெள்ள தெளிவாக தெரியும்.
அங்கே சிவம் சக்தி அப்படின்னா என்ன விஷயங்கிறதும் உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிடும். இந்த நாய், இந்த ரஞ்சித் நாய் சொல்கிறத வந்து தயவு செஞ்சு யாரும் இங்கே தமிழர்கள் வந்து கேட்காதீங்க. ஏன்னா இவன் தமிழன் கிடையாது. இது சேரி, அது தெலுங்கு, இந்த பயிலுவா குடியேறி இங்கே குடிகலந்த பயிலுவா, இந்த தெலுங்கு பயிலுவா. அதாவது இவங்களை வந்து கொச்சை தமிழர்கள் அப்படிம்பாங்க. ஏன் அப்படி கொச்சை தமிழர்கள்னா தமிழை வந்து கொச்சைப்படுத்திக்கிட்டே இருக்க கூட்டம் அவங்க. அதனால தான் தெலுங்கனை வந்து கொச்சை தமிழர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தில் சொல்லுவாங்க. தமிழை வந்து கொச்சைப்படுத்திக்கிட்டே இருக்க நாய்ங்க அவங்க. புரிஞ்சுச்சிங்களா? அப்போ விலை மாது தொழிலை கொண்டு வந்தது இவங்க யூதர்கள். ஆனால் இதை சித்தரித்து யார் மேலே பழி போடுறாங்க அப்படின்னா சோழன் மேலே, சைவ சித்தாந்தத்தின் மேலே பழி போடுறாங்க, சிவத்தின் மேலே வந்து பழி போடுறாங்க. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் இந்த நாய்ங்க வந்து சிவத்தை எதிர்த்து வந்த நாய்ங்கிட்ட. இந்த சாதி பிரச்சனைகள், சாதியை அழிக்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்க யூத நாய்களோட அடிவடியாக செயல்பட்டு இருக்கிறது தான் தெலுங்கு நாய்கள். இதுவும் வரலாற்று பதிவு. அடுத்தது இது எதுலனா அவங்க வச்சிருக்க விக்கிபீடியாலேருந்தே வருது. அவங்க வச்சிருக்க விக்கிபீடியாலேருந்து அந்த விஷயங்கள் வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம்.